இதுவுமே மேயர் அவர்களும் அந்த அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மாநகராட்சி சார்பாகவும் ஒரு அறிவிப்பு இருக்குது. பணி பாதுகாப்பு, அப்புறம் அவங்களுக்கான பிஎஃப், சம்பளம் சரியாக கிடைக்கிறதுக்கான வழிவகைகள், அப்புறம் மருத்துவ காப்பீடு, இது எல்லாமே நாங்கள் சரியாக பாதுகாப்போம் அப்படிங்கிற வாக்குறுதியை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த இந்த போராட்டம்
இது வந்து பேச்சுவார்த்தைக்குன்னு அந்த அம்மா கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சால்ஜாப்பு பண்றாங்க. தனியார் நிறுவனங்கள் கொடுக்கோன்றத நீ எதுக்கு ஒரு அரசு ஊழியரா இருந்து சொல்ற?
நீதிமன்றம் சொல்லி தானே பண்ணோம்.
நீதிமன்றம் சொல்றேன்னா நீதிமன்றத்துல நீங்க உங்களுக்கானவர்களை வச்சுட்டு வாங்குறீங்க. Judges are elected by the collegium கிடையாதுல்ல. இங்க ஜட்ஜஸ் கொலிஜியம் மூலியம் இங்க தேர்ந்தெடுத்து judges are appoint by the politician இருந்தா உங்களுக்கான தீர்ப்புகள் இப்படியாக தான் வரும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளாக தான் வரும். இப்போ எஞ்சிய மக்கள் Chennai யில இருக்கிற மக்கள் போராடின்னு இருக்காங்க. அந்த மக்களை எடுத்துன்னு போயிட்டு ஆறு இடங்களை அடைச்சு வச்சிருக்கிற. அதுவும் எப்படி இருக்காங்க, ஒரு அம்மாவை அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அந்த சம்ஸ் வளர்மதின்ற ஒரு வழக்கறிஞர் அந்த பெண்ணும் இன்னொரு வழக்கறிஞர் பெண்ணும் போயிருக்காங்க. இந்த ரெண்டு தோழர்களையும் கடுமையா அடிச்சிருக்காங்க. அவங்களுடைய மார்பகங்களை பிடிச்சி பிசைஞ்சிருக்காங்க. இப்போ எஞ்சிய மக்கள் Chennai யில இருக்கிற மக்கள் போராடின்னு இருக்காங்க. அந்த மக்களை எடுத்துன்னு போயிட்டு ஆறு இடங்களை அடைச்சு வச்சிருக்கிற. அதுவும் எப்படி இருக்காங்க, ஒரு அம்மாவை அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அந்த சம்ஸ் வளர்மதின்ற ஒரு வழக்கறிஞர் அந்த பெண்ணும் இன்னொரு வழக்கறிஞர் பெண்ணும் போயிருக்காங்க. இந்த ரெண்டு தோழர்களையும் கடுமையா அடிச்சிருக்காங்க. அவங்களுடைய மார்பகங்களை பிடிச்சி பிசைஞ்சிருக்காங்க. பெரியாருடைய கைத்தடி திராவிட மண், வண்டல் மண், கரிசல் மண் அப்படின்னு சொல்லிக்கிற நீங்க உங்க மண்ணுல என்ன இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடக்குது? உங்க மண்ணை தூய்மையாக்கி கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களுடைய நிலை என்னவா இருக்கு இன்னைக்கு?
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் வழக்கறிஞர், சமூக செயற்பாட்டாளர் சபிதா முனுசாமி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
தோழர், கடந்த பதிமூன்று நாட்களாக தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. அரசியல் தலைவர்களும் போய் கலந்துக்கிட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கலந்துக்கிட்டாங்க, திருமாவளவன் அவர்கள்லாம் போய் பேசிட்டு தான் வந்தாங்க. அப்புறம் இதில் சமாதான குழுக்களும் அரசு சார்பாக நியமிக்கப்பட்டுச்சு, போயிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு இந்த கூட்டம் ஏன் கலைக்கப்பட்டுச்சு?
உண்மையான காரணம்னா இது தூய்மை பணியாளர்களை எல்லா மட்டத்திலும் பல இடங்கள்ல என்னைக்கோ கான்ட்ராக்ட் பேஸ்ல கொண்டு வந்துட்டாங்க பல தனியார் நிறுவனங்கள். இப்போ எடுத்துக்காட்டு ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை எடுத்தீங்கன்னா அங்க பணி செய்யற எல்லா தூய்மை பணியாளர் பெண்கள் எல்லாம் வந்து கியூபிஎம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. இப்போ அரசாங்கங்கள் எந்த ஆட்சி நடந்தாலும் சரி, அது ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, டிஎம்கேவா இருந்தாலும் சரி, எங்க ஆட்சியில நாங்க கான்ட்ராக்ட் விட்டு நாங்க சம்பாதிச்சுப்போம், உங்க ஆட்சி வந்துச்சுன்னா நீங்க கான்ட்ராக்ட் விட்டு சம்பாதிச்சிங்க. எந்த கான்ட்ராக்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இங்கே போடப்படுது கான்ட்ரா கான்ட்ராக்ட் முறை. அந்த ஒப்பந்த அடிப்படையில் அந்த ஒப்பந்தம் முடிஞ்சிட்ட பிற்பாடு என்ன ஆட்சி வருதோ அவங்க அதுக்கான வருமானத்தை இந்த மாதிரியான தொழில ஈட்டிக்கிறதுக்காகவே அரசு என்ன பண்ணுதுன்னா இதை தனியார் வசங்க தனியார் வசங்க கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இப்போ
இல்லை, கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது தனியார் மயமாக துப்புரவு பணியாளர்களாக மாற்றுறதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்களாம். அது அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் இப்போ போராடணும்னு கேட்குறாங்க.
இல்லையோ, இது எல்லா மட்டத்திலையும் நடந்து படிப்படியா பண்ணின்னு இருக்காங்க. இப்ப இது கூட தனியார் வசமா தான் இருக்குது இப்ப கூட. இப்போ இந்த போராட்டத்தின் எதிரொலியாக கடலூர்ல இருக்கின்ற தூய்மை பணியாளர்கள், ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ப பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய சம்பள பாக்கி மூன்று மாசமா சம்பள பாக்கி எங்களை நிறுத்தி வச்சிருக்காங்க, அதை தனியார் நிறுவனம் கொடுக்கல. அப்போ ஊரையே சுத்தம் செய்கின்ற அந்த எளிய மக்களுடைய உழைப்பை தனியார் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு சுரண்டுறாங்க பாருங்க.
இல்லை, இப்போ இவங்க இந்த ரெண்டு ஜோன் ஏற்கனவே பத்து பத்து மண்டலங்களை வந்து தனியார் மயமாக மாற்றிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டையும் மாற்ற போகிறாங்க. ஸோ இப்போ ஏன் திடீர்னு இந்த போராட்டம்?
ம்
ஏன் இதுக்கு முன்னாடி அந்த பத்து இதை மாற்றும் போது ஏன் இவங்க போராடலைங்கிற கொஸ்டின் தான் வைக்கிறாங்க.
தங்களுக்குன்னு வரும்போது தான் போராட்டத்தை பண்றாங்க. அப்போ இந்த எளிய மக்கள் கிட்ட வந்து அரசியல் விழிப்புணர்வு இல்லை, ஒற்றுமை இல்லைன்னு சொல்லலாம். இப்ப எங்க பகுதியில எதிர்ப்பு ஒரு ஒரு இடத்துல தான் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எங்க பகுதியில சாதி ரீதியான கலவரங்கள் நடக்குதுன்னு வச்சுங்களேன், வேற பகுதியில ஒரு மாதிரியா மக்கள் மைனாரிட்டியா இருப்பாங்க, கூனி குறுகுவாங்க. எங்க பகுதியில் நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம். இப்போ இந்த இங்கெல்லாம் தனியார் மயம் எல்லா மட்டத்திலையும் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள்கிட்ட ஒரு ஒரு மண்டலங்களா பண்ணின்னு வந்து இருக்காங்க. இங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு வேண்டான்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு தொழிற்சங்கங்களும் ஒரு காரணமாக தான் அரசியல் விழிப்புணர்வை கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்தி இருக்காங்க போராட்டத்துக்கு. ஏன்னா பல மட்டத்துல பாதிச்சுன்னு இருக்காங்க. தனியார் மயம் ஏற்கனவே ஆகியிருந்தாலும் அதன் மூலியமா எந்த லாபமும் இந்த மக்களுக்கு இல்லை. உழைப்பை சுரண்டுறாங்க. ஏழாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்துல பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு நான் அந்த மருத்துவமனையில எதிர்ச்சியை தங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு மருத்துவத்துக்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக. அங்க போகும்போது அங்க இருக்கின்ற பணியாளர் ஏழாயிரம் ரூபாய் தான் வாங்குறாங்க. ஆனா அவங்க கையில லெட்ஜர்ல எவ்வளவு சைன் வாங்குறாங்க? பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் அவங்களுடைய மாத ஊதியம் சொல்லி அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அந்த கியூபிஎஸ் என்ற கான்ட்ராக்டுக்கு அவங்களை எடுத்துன்னு போய் விடுற அந்த தனியார் நிறுவனம் அவங்கள செலக்ட் பண்றவங்க இவங்களுக்கு பாதி தான் கொடுக்குறாங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய உழைப்பு சுரண்டல் இது.
இதுவுமே மேயர் அவர்களும் அந்த அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மாநகராட்சி சார்பாகவும் ஒரு அறிவிப்பு இருக்குது. பணி பாதுகாப்பு, அப்புறம் அவங்களுக்கான பிஎஃப், சம்பளம் சரியாக கிடைக்கிறதுக்கான வழிவகைகள், அப்புறம் மருத்துவ காப்பீடு, இது எல்லாமே நாங்கள் சரியாக பாதுகாப்போம் அப்படிங்கிற வாக்குறுதியை அவங்க கொடுத்துருக்காங்க இந்த இந்த போராட்டத்தை.
இது வந்து பேச்சுவார்த்தைக்குன்னு அந்த அம்மா கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சால்ஜாப்பு பண்றாங்க. தனியார் நிறுவனங்கள் கொடுக்கோன்றத நீ எதுக்கு ஒரு அரசு ஊழியரா இருந்து சொல்ற? நீ ஒரு மாநகராட்சி மேயர், நீ Chennai மாநகராட்சியோட மேயர், ஒரு அரசாங்கம் கீழ் இயங்கக்கூடிய ஒரு நபர், நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலரா இருந்து தான் நீ மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க. அப்போ ஒரு பிரைவேட் இதெல்லாம் உனக்கு கொடுக்கும்னு நீ உறுதி கொடுக்குற, இது எவ்வளவு பெரியான வெக்கக்கேடு இது. உலகமயம், தாராளமயம், தனியார் மய கொள்கை வந்து என்னைக்கோ உருவானது, அதனுடைய தொடர்ச்சியா இது வந்துட்டு இருந்தாலும் அரசாங்கமே வழியே போய் பண்ணின்னு இருக்காங்க இதை.
எல்லா நிறுவ பெயருக்கு தான் இது அரசாங்கம், எல்லாமே தனியாருக்கு தான் வித்துருக்காங்க. எல்லா நிறுவனங்களையும் தனியாருக்கு வித்துட்டு இவங்க வந்து clean India, clean city, Chennai Singara Chennai அப்படின்னு எல்லாருமே தனியார்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. இவங்க தனியார் ஒன்றா சக்கையா மக்களை புழிஞ்சு எடுக்கிறான். இவங்களுக்கான ஒரு வைப்பு நிதியோ பிஎஃப்ஓ இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்கன்னு எல்லா மட்டத்துல இந்த எல்லா பல பகுதிகள் மண்டலங்கள்ல இருக்கிற பகுதியில இதெல்லாம் உறுதி செய்யாதனாலையும் சம்பள பாக்கி கொடுக்காம இருக்கிறதுனாலையும் தான் இந்த மாதிரியான போராட்டங்களை இவங்க முன்னெடுக்கிறாங்க. தனியார் கையில போயிட்டே இருக்கே, இந்த மண்டலங்களையும் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு அவங்கள மாதிரி நம்மளும் பாதிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அந்த மக்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்க. Chennai யில ரிப்பன் பில்டிங் அண்டை நடத்தின்னு இருக்காங்க. அவங்க கழிவறையை பயன்படுத்துறதுக்கு பூட்டுறாங்க. மிட் நைட் நேற்று நள்ளிரவுல வந்து காவல்துறை அவங்கள வெளியேற்றி இருக்கு. நள்ளிரவுல, ஏன்னா பகல்ல வச்சா சிட்டி ஸ்தம்பி கொன்ற ஒரு அச்சம். நாளைக்கு சுதந்திர தினம்.
நீதிமன்றம் சொல்லி தானே பண்றோம்.
நீதிமன்றம் சொல்றேன்னா நீதிமன்றத்துல நீங்க உங்களுக்கானவர்களை வச்சுட்டு வாங்குறீங்க. Judges are elected by the collegium கிடையாதுல்ல. இங்க ஜட்ஜஸ் கொலிஜியம் மூலியம் இங்க தேர்ந்தெடுத்து judges are appoint by the politician தான் உங்களுக்கான தீர்ப்புகள் இப்படியாக தான் வரும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளாக தான் வரும். மக்களை அப்புறப்படுத்துங்க, போராளிகளை அப்புறப்படுத்துங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க குப்பைகளை அப்புறப்படுத்தின்னு இருக்காங்க உங்க வீட்டுல. நீங்க அந்த மக்களை குப்பைகளா எடுத்துட்டு போய் கொட்டின்னு இருக்கீங்க. இப்போ எஞ்சிய மக்கள் Chennai யில இருக்கிற மக்கள் போராடின்னு இருக்காங்க. அந்த மக்களை எடுத்துன்னு போயிட்டு ஆறு இடங்களை அடைச்சு வச்சிருக்கிற. அதுவும் எப்படி இருக்காங்க, ஒரு அம்மாவை அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அந்த சம்ஸ் வளர்மதின்ற ஒரு வழக்கறிஞர் அந்த பெண்ணும் இன்னொரு வழக்கறிஞர் பெண்ணும் போயிருக்காங்க. இந்த ரெண்டு தோழர்களையும் கடுமையா அடிச்சிருக்காங்க. அவங்களுடைய மார்பகங்களை பிடிச்சி பிசைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் யாரு பண்ணதுன்னு நினைச்சுன்னு இருக்கீங்க? உள்ள அது ரவுடிகளை இறக்கி விட்டுருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்ட ரெண்டு வழக்கறிஞர்கள் பதிவு செய்யறாங்க. எங்களை தாக்கினது ஒரு ஒரு நேம் பேட்சே இல்லாத ஒரு அன்யூனிஃபார்ம்ல வந்த ரவுடிகள் பெண்கள். அப்போ யாரை இறக்குமதி பண்ணி நீ அடிச்சிருக்க? நீங்க யாருக்கானவர்கள்? இப்பதான் கம்யூனிஸ்ட் கட்சி கூப்பிட்டு கியூபா மண்ணை காப்போம்னு சொல்லிட்டு
அதுல வேற அவரு நான் பாதி கம்யூனிஸ்ட்னு சொல்லியிருக்காரு, நீங்க என்னன்னா தனியார் மயமா மாத்துறோன்றீங்க.
இந்த நாட்டினுடைய முதல்வர் நீங்களே சொல்றீங்க பாருங்க, தனியார் மயமா என்னது, நான் என்னுடைய பெயர் ஸ்டாலின், நான் பாதி கம்யூனிஸ்ட், பேர் ஸ்டாலின் வச்சுக்கினா போதும், தாடி வச்சவெல்லாம் பெரியார் ஆயிட முடியுமா? ஸ்டாலின் வச்சுட்டுங்களா இந்த சோசலி சோசலிச வென்ற
கேஸ்ட்ரோ கேஸ்ட்ரோ சேகுவாரா?
ரஷ்ய ஆஹ் இல்ல இல்ல பாசிசத்தை வென்ற சோசலிச நாயகன் தான் நம்ம ஸ்டாலினை சொல்லுவோம்.
ம்
அப்போ அந்தனுடைய ஸ்டாலினுடைய பெயரை வச்சிருக்க நீங்க ஒரு பாசிசவாதிகளா நடந்துட்டு இருக்கீங்க. மக் நீ போய் கூலி படம் பார்த்துன்னு இருக்கின்ற கூலி உயர்வு கேட்டு இங்க எளிய மக்கள் போராடி இருந்தா ரஜினி நிறுத்து கூலி படத்தை பார்த்துட்டு கூலா பதில் சொல்லி நிற்கிற முதலமைச்சர் இதுவா ஒரு முதலமைச்சருக்கு அழகு? பாசிசத்தின் கோர முகம் இது. பாசிசவாதிகள் ரொம்ப பக்கா அயோக்கியத்தனம், அரச பயங்கரவாதத்தின் கொடூர முகத்தை இன்னைக்கு ஸ்டாலின் பக்க வெளிப்படுத்தின்னு இருக்காங்க. இது இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியா அமையும்.
ம்
மக்கள் மிகப்பெரிய ஒரு வெறுப்புல இருக்காங்க. அந்த போராட்ட காலத்துல சின்மயி வருது, ஒரு சின்மயி என்ற ஒரு பார்ப்பன பெண் வருது, ஒரு பாடகி. நீ அதை பாப்பாத்தின்னு சொல்ற, அந்த பெண்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
இல்ல அதான் அவங்க. ம்
மதுவந்தி வருது, மதி வதனி ஏன் வரல? மதுவந்தியே வந்தா விமர்சிக்கிறாங்க.
அப்போ மதி வதனியெல்லாம் ஏன் வரல? பெரியாருடைய கைத்தடி திராவிட மண், வண்டல் மண், கரிசல் மண் அப்படின்னு சொல்லிக்கிற நீங்க உங்க மண்ணுல என்ன இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடக்குது? உங்க மண்ணை தூய்மையாக்கி கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களுடைய நிலை என்னவா இருக்கு இன்னைக்கு? ஏன் முதல்வர் நேரடியாக இவங்களை பாக்குறதுக்கு என்ன பிரச்சனை? உனக்கு கூலி படம் பார்க்கறதுக்கு டைம் இருக்குல்ல, இந்த தூய்மை பணியாளர்களை பார்க்கறதுக்கு உனக்கு டைம் இல்லையா? உன்னுடைய பையனும் துணை முதல்வராக இருந்துட்டு உன்னுடைய பொறுப்புகளை எடுத்து செய்ய வேண்டிய உதயநிதி ஸ்டாலின் அந்த படம் எப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ விமர்சனம் பண்ணின்னு இருக்காங்க. இதுவா ஒரு அழகு இது.
ம். அப்புறம் அவர் அந்த போராட்ட குழுவினுடைய ஒரு ஆள், அந்த அட்வொகேட் பாரதி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த அரசு வந்து கோர்ட்டில் கூட நீதிமன்றத்தில் கூட இந்த வழக்கை கையாளும் போது சாதி ரீதியாக இது கையாளுது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இது இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணி இருக்கு இதுக்கு. பெயின்ஸ் மில் இருக்கு பாத்தீங்களா, ஷூட்டிங்லாம் நடத்துறாங்க இன்னைக்கு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அது அங்க மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்குது, போராட்டம் பிரிட்டிஷ் பீரியட்ல. பிரிட்டிஷ் பீரியட்ல Chennai மக்கள் அங்க அங்க எதிர்த்து போராடுறாங்க. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்க போராட்டத்தை கை விட்டுட்டு வாங்க, எவ்வளவோ பேர் எளிய மக்கள்லாம் இருக்காங்க, நீங்க போராட்டம் நடத்துறதுனால அவங்களுக்கு போய் ஊதியம் கிடைக்காம அவஸ்தைப்படுறாங்க, வருஷ கணக்கில் நடத்தின்னு இருக்கிறதுனால அதில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் வந்து போராட்டத்தை கைவிட்டு வெள்ளைக்காரர்களுக்கு சப்போர்ட்டா போனாங்க. அதுல அப்போ அதுல ஆரம்பிச்சாங்க தலித் மக்களை பழிவாங்குகின்ற நடவடிக்கை.
ம்.
அன்னைக்கு இருக்கக்கூடிய Chennai யில் இருக்கின்ற இந்த பூர்வீக குடிகளெல்லாம் நம்ம வெளியேற்றணும்னு இது இப்போ ஏற்படுத்துறது கிடையாது. நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இதை ஆரம்பிச்சாங்க. எல்லாமே இந்த மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட விழி, எந்த மக்களுக்காக இவங்க இயக்கமா நடத்தின்னு இருப்பாங்க, பேசுறாங்க, இவங்களுடைய இவங்களுடைய பேச்சுக்களில் புரட்சிகரமான பேச்சுக்களில் எந்த மக்கள்லாம் மதிமயங்கி போனாங்களோ அதற்கு முற்றிலும் எதிராக இவர்கள் செயல்பட்டார்கள். பெரியார் உண்மை பத்திரிகையில தலையங்கமாவே எழுதியிருக்கிறாரு, அம்பேத்கர் வந்து ஆதி திராவிடர்களுடைய தலைவர், அவங்க மக்களுக்கு அவர் சாதகமா அரசியல் சட்டத்தை எழுதிக்கினாரு,
ம். ம். சாதகமாக எழுதியிருந்தான்னு சொல்லுறாரா இல்லை அவங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில்
அவங்களுக்கு சாதகமா எழுதிக்கிட்டு எழுதிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு அப்படி எழுதியிருக்காங்க.
அப்படியே இருக்குது. ம்.
குஸ்தூசி குருசாமின்றவரும் விமர்சிச்சிருக்கிறார் அம்பேத்கர். அம்பேத்கர் அம்பேத்கர் தான் பேசுவாங்க.
ம்.
அவங்க தலைவர் ஆதி திராவிடர்களுடைய தலைவர், ஆதி திராவிடர்களுடைய.
ம்.
அப்ப இவங்க இவர்களை தலைவராகவே ஏத்துக்கல, சாதிய தலைவராக தான் அம்பேத்கரையே அவர்கள் பார்த்திருக்காங்க. அப்ப அந்த மக்களை எப்படி பார்ப்பாங்க இவங்க?
நீதி கட்சியே அப்பவுமே இந்த மக்களுக்கு எதிராக தான் இருந்திருக்காங்க.
ஆமா, இந்த மக்களுக்கு எதிராக தான். ஏன்னா நீங்க பெரியார் ஒரு தலையங்கமே எழுதியிருக்காருங்க உண்மை பத்திரிகையில. அம்பேத்கர் வந்து அவங்க ஜாதி மக்களுக்கு ஃபேவரா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதியிருக்காங்க, இவங்களுக்கு ஏன் இவ்வளவு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு.
அம்பேத்கரை தலைவராக ஏத்துக்கிட்டேன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு இல்லையே, அது நான் தலையங்க உங்களுக்கு காட்டுறவாங்க. இப்போ இன்னைக்கு அதியமான் போன்றவர்கள்லாம் அமைதியா இருக்கிறாங்க. அப்போ தூய்மை பணியாளர்கள் பெருவாரியான யார் இருக்காங்கன்னா அருந்ததிய மக்கள் தான் அந்த பணியை செய்யக்கூடியவர்களா இருக்காங்க. ஆனா அதியமான் போன்றவர்கள்லாம் இதுக்கு வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா கழகங்களுடைய கால் நக்கிகளா இருக்காங்க, கழகங்கள் கோவச்சிக்கோன்னு நினைக்கிறாங்க. அப்போ உன்னுடைய மக்களின் குரலாவே நீ ஒலிக்கல, உன்னுடைய மக்களை இங்க தலைநகர்ல நசுக்கின்னு இருக்காங்க ஆளுங்கட்சி. உன்னுடைய மக்கள் இத்தனை நாட்களாக போராட்டம் பண்ணின்னு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளும், ஏன் பிஜேபி கூட வந்து போயிடுச்சு. அவங்களுடைய மக்களின் குரலா இருக்கக்கூடிய நீ ஏன் வரல? கழகங்கள் ஆட்சிக்கு வந்தாலே தொடர்ந்து தலித் விரோத போக்கை இவங்க செஞ்சுனே இருக்காங்க. நீங்க கூலி உயர்வுக்காக எங்க வெண்மணியில கூலி உயர்வுக்காக போராடியிலவங்களை எரிச்சது எந்த ஆட்சியில? டிஎம்கே ஆட்சியில. இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வுக்காக போராடினாங்க, அவங்கள போலீஸை வச்சு ஆத்துல இறங்கி துப்பாக்கி சூட்டு கொண்டது யாரு? இதே டிஎம்கே ஆட்சியில. இன்னைக்கு கூலிக்காக உயர்வுக்காக போராடுற மக்களை தூக்கி போயிட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணின்னு இருக்க, நடு இரவுல பாதராத்திரி அரெஸ்ட் பண்ற. நாளைக்கு சுதந்திர தினம்ன்றதுனால உங்க சுதந்திரம் யாருக்கானது? ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு இங்க சுதந்திரம் கிடையாது. அப்ப உங்களுடைய சுதந்திரம் யாருக்கானது? நாளைக்கு சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இங்க போராட்டம் நடந்தா இந்த ஆட்சிக்கு அவப்பெயராகும். இது தேசிய அளவுல அடுத்த மாநில சேனல்கள்லாம் இதை பேசும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும் இல்லையா? சுதந்திர தினத்துல
இல்லை, அதான் அவங்க நாங்கள் ஒரு இடம் ஒதுக்குறோம், அங்கே போய் போரா போராட்டம் பண்ணுங்க.
நீ யாரு? என் வழிக்கு என்னுடைய வழி நான் என்னுடைய மொழியில பேசுவேன், என்னுடைய இடத்துல இருந்து பேசுவேன். நீ யாரு எனக்கு இடம் ஒதுக்குறதுக்கு? நீ இடம் இது ஒரு ஒரு இதை சொல்றவர் யாரு? சேகர் பாபு. சேகர் பாபு யாரு? இந்து அறநிலைத்துறை அமைச்சர். இந்து அறநிலைத்துறை அமைச்சர் இவங்க வந்து மேயர் பிரியா கிட்ட கொஸ்டின் பண்ணா இந்து அறநிலைத்துறை அமைச்சர் எதுக்கு வந்து பதில் சொல்றாரு? அந்த நபர்கிட்ட எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும்? நீ போய் கோயில் விஷயமா அதுல போய் தலையிடு. கே என் நேரு எங்க? நேரு வரல. மாநகராட்சி மேயர் எங்க? மேயர் பதில் சொல்ல. எல்லாமே சேகர் பாபு கிட்ட போய் என்னத்துக்கு இந்த மக்கள் பதில் சொல்லணும்?
ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க சாதிய மனநிலையோடு திமுக அணுகுது, தொடர்ந்து அவங்க வந்து ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் அந்த மாதிரியான பட்டியலினத்தவர்கள் மீதான பாதுகாப்பின்மை அச்சுறுத்தல்லாம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா முற்போக்கு இயக்கங்களாக இருக்கட்டும், இல்லை பட்டியலினத்துக்கான அரசியலை முன்னெடுத்தவர்கள் அத்தனை பேருமே திமுகவோட தான் தொடர்ந்து இப்போ பத்து ஆண்டுகால கூட்டணி அரசியலில் இருந்துகிட்டே இருக்காங்க. ஏன் அவங்க அரசியல் படுத்தப்படலையா? இல்லை
இல்ல, அப்படி கிடையாது. இப்ப நீங்க இந்த முற்போக்கு பேசக்கூடிய இயக்கங்கள்லாம் கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்றதை வேணா நான் ஏத்துக்கிறேன். ஆனா திமுகவுடைய வாக்கு வங்கியெல்லாம் பட்டியல் மக்கள் இருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா பட்டியல் மக்களுடைய அதிகமான வாக்கு வங்கி பெற்றிருப்பது நான் எந்த கட்சிக்கும் ஆதரவாக கிடையாது. ஏடிஎம்கேவை நான் விமர்சிக்கக்கூடிய ஆள் தான். ஆனா அதிகமான வாக்கு வங்கி அதிமுக தான் கொண்டிருக்குது பட்டியல் மக்களுடைய வாக்கு வங்கி. எப்போ அது அந்த அம்மா இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது, எம்ஜிஆர் பீரியட்லயோ பட்டியல் மக்களுடைய அதிகப்படியான வாக்கு வங்கி அதிமுக தான் பெற்றிருக்குது அதிகமா. திமுகவுக்கு பட்டியல் மக்கள் அதிகமா வாக்களிக்க மாட்டாங்கன்றதுனாலையும் திமுகவுக்கு பட்டியல் மக்கள் மீதான ஒரு ஒவ்வாமை இருந்துன்னு இருக்கு.
ஆனால் இவ்வளோ முற்போக்கு முற்போக்கு பேசியும் அவங்களுக்கு வாக்குகள் இல்லை.
வாக்குகள் வந்து இப்போ நீங்க ஸ்லம் பீப்புள் எடுத்துக்கோங்க, இல்லை ஊர்ல வந்து கிராமப்புறங்கள்ல எடுத்துற இருக்கிறவங்களாம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கிராமப்புறங்கள்ல நிலப்புலன்கள் வச்சிருங்க, நிலத்துலதான் சாதி அதிகாரத்தை சாதி தன்னுடைய அதிகாரத்தை கொண்டிருக்குது. நிலத்துல தான் குவிச்சு வச்சிருக்காங்க. நில உடைமையாளர்கள் யார் இருக்காங்களோ அவங்க தான் திமுகவுடைய மிட்டா மிராசுதாரர்கள் மாதிரி சுத்தின்னு இருப்பானுங்க. ஒரு ஒரு கட்சி பொறுப்புகளை வாங்கிட்டு எளிய மக்களுக்கு, பட்டியல் மக்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஏடிஎம்கேல உட்காந்து, ஏடிஎம்கேல தான் அதிகமாக எங்கள் பகுதியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நான் நிறையா கிராஸ் ரூட் லெவலில் ஒர்க் பண்ணுறதுனால இதை சொல்கிறேன். பட்டியல் மக்கள் அதிகமான இந்த பொறுப்புகள் கட்சி ரீதியாக வாங்கி இருக்கிறது இதில் தான், அதிமுகல தான்.
அதிமுக.
முன்னணி அரசியல் கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா அந்த கழகங்கள் அதிமுகல தான். அப்போது திமுகவில் இருக்கிறவங்களாம் நில உடைமைதாரர்களா பெரிய பண்ணையார்த்தனமாக இருப்பாங்க. இவனுங்க சொத்து சொத்து நில உடைமைதாரர்களா இருப்பாங்க. பட்டியல் மக்கள் வாக்களிக்காதனாலையும் திமுகவுக்கு
அதனால தான் இப்போ திருமாவளவனையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் ஒன்றாவே சேர்த்துக்கிட்டு தனியாக ஜெயிக்க முடியாததுக்கான காரணம்.
கூடவே வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அம்மா இறந்துட்ட பிற்பாடு ஒரு சரிவு ஏற்படும் அந்த மக்கள்கிட்ட, அந்த மக்களுடைய வாக்குகளை நாம் வென்றெடுக்கலாம்ட்டு கூட்டணியிலேயே இவர்களை நிலைநிறுத்தி வச்சுன்னு இருக்காங்க.
ஆ ஆ ஆ. ம்.